உங்களுக்கு பக்கவாதம் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே உங்கள் உடலில் சில அறிகுறிகளை காட்டும். ஆனால் நிறைய பேர் அதை கவனிக்க மாட்டீங்க. திடீர்னு பக்கவாதம் வராது. சில நேரம் அது வாரக்கணக்காக உங்கள் உடலில் அறிகுறிகளை மட்டும் காட்டும். அப்போ என்ன அறிகுறின்றதை நீங்கள் கவனிச்சிருக்கணும். திடீர்னு வரும் தலைவலி, இது சாதாரண மன அழுத்தத்தால் வர தலைவலி இல்லை, இது வேறு மாதிரி இருக்கும். திடீர்னு வேகமாக வலிக்கும், சில சமயம் தூக்கத்தில் கூட எழுப்பி விட்டுடும். அடுத்தது பார்வை மங்குதல், இல்லைனா கண்ணு கண்ணில் மட்டும் ரெண்டு பொருளாக தெரியறது. உங்கள் பார்வை திடீர்னு மங்கினா அதை சும்மா விட்டுறாதீங்க. மூளைக்கு போகிற ரத்தம் குறைவாக இருக்குதுன்னு இதை குறிக்குது. அப்புறம் உங்கள் முகம், கை கால்கள் ஒரு பக்கமாக மரத்து போகுது, இல்லைன்னா கூச்சம், ஒரு கை மட்டும் கனமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா, இல்லை சிரிக்கும்போது உங்கள் முகம் கோணலாக இருந்தாலோ அது ஆபத்தான சிக்னல். அடுத்தது பேசுறதுல குழப்பம், வார்த்தை தடுமாறுதல். சில போது சில சமயம் பேசும்போது என்ன பேசுகிறோம்னு புரியாமல் இருக்கும், வார்த்தைகள் தடுமாறும். இது சோர்வாக இருக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் மூளைக்கு போதுமான ரத்தம் இல்லைன்றதை அர்த்த அர்த்தமாக எடுத்துக்கணும். அப்புறம் காரணமே இல்லாமல் தலை சுற்றல், தடுமாறுதல், சும்மா இருக்கும்போது தலை சுற்றுற மாதிரி இருந்தாலோ இல்லைனா கீழே விழுற மாதிரி இருந்தாலும் மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கலன்னு அர்த்தம். திடீர்னு ரொம்ப சோர்வடைகிறது, வழக்கமாக இல்லாமல் ரொம்ப சோர்வாக இருந்தாலோ இல்லைனா குழப்பமாக இருந்தாலோ அதை அலட்சியப்படுத்தாதீங்க. இந்த அறிகுறிகள் அப்போ வந்துட்டு போனாலும் அதை சும்மா விட்டுடாதீங்க. இது பக்கவாதத்துக்கான எச்சரிக்கை அறிகுறியாக கூட இருக்கலாம். இதை கவனிக்க கவனிக்கலைன்னா பின்னாடி பெரிய பக்க பெரிய அது பிரச்சனையாக கூட முடியலாம். இந்த மாதிரி பக்கவாதங்கள் வந்துச்சுன்னா தயவுசெய்து உங்கள் மருத்துவரை போய் இந்த அறிகுறிகளை உதாசீனப்படுத்தாம பாருங்க.